astroved நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். பிப்ரவரி மாத பலன்கள், அதாவது ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதுல இந்த ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம் எந்த முகூர்த்தத்துல பஞ்ச அங்கம் சொல்லக்கூடிய யோகம், கரணம், நட்சத்திரம், வாரம், திதி இந்த பஞ்ச அங்கத்துல எப்படி தொடங்குது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, தை மாதம் பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை திருதியை யோகம், வனிசை கரணம், சித்திர நட்சத்திரம் கூடிய இந்த யோகத்துல வனிசை கரணத்துல இந்த யோகத்துல இந்த பிப்ரவரி மாதம் தொடங்குது. அதுவும் மாத தொடக்கம் அப்படின்னு எடுக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா மகர லக்னத்துல இந்த மாதம் பிறக்குதுங்க. காலபுருஷனுக்கு பத்தாம் இடமான மகர ராசி, அதாவது தசம கேந்திரத்துல லக்னம் தொடங்குறது இந்த பிப்ரவரி மாதம் தொடங்குது. ஸோ இந்த மாதத்தோட கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, லக்னம் மகர லக்னம், லக்னத்திலே சூரிய பகவானும் இரண்டாம் இடமான கும்பத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்காரு. மூன்றாம் இடமான மீனத்துல ராகு மாந்தி பகவான் அமர்ந்திருக்காங்க. லக்னத்திலிருந்து நான்காம் இடமான மேஷத்துல குரு பகவான் அமர்ந்திருக்காருங்க. அதோட லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடமான கன்னியில சந்திரனும் கேதுவும் இணைந்து பயணிக்கிறாங்க. அதோட பாத்தீங்கன்னாக்கா லக்னத்துக்கு பனிரெண்டாம் இடமான தனுசுல செவ்வாய், சுக்கிரன், புதன் இந்த மூணு பேரும் பயணிக்கிறாங்க. இந்த ஒரு கிரக சேர்க்கையோட இந்த பிப்ரவரி மாதம் தொடங்குதுங்க. அதுவும் நாள் தொடக்கமே சித்த யோகம் கூடிய நாளா திறக்குது. இந்த நாளுடைய பிறப்பு அப்படின்னு எடுக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா பிப்ரவரி மாதம் அப்படின்னாலே நிறைய விசேஷங்கள் கூடியிருக்கக்கூடியது. காதலர் தினங்களும் இதுலதான் அடங்கி இருக்குது. அதே போல தை மாதம் சொல்லக்கூடியதும் மாசி மாதமும் இணையக்கூடிய மாதமா இது அமைஞ்சிருக்குங்க. சரி, இந்த பிப்ரவரி மாதம் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு? அதுக்கு முன்னாடி பொது பலனா அப்படின்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னாக்கா லக்னத்திலே சூரிய பகவான் பலத்தோட அமர்ந்திருக்குது. அதுவும் சனி வீட்டுல அமர்ந்திருக்கிறதுனால நிறைய தொழில் தடைகள் நீங்க போகுது. தொழில் அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா விலைவாசிகள் உயரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தரப்போகுது.
ரெண்டாவது, கல்வித்துறையில இருக்கக்கூடியவங்க நாலாம் பாவத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கறனால கல்வித்துறை மிக சிறப்பா செயல்படக்கூடியதை ஏற்படுத்தி தரப்போகுது. நிறைய கடன்கள் நிவர்த்தி ஆகக்கூடிய மாதமா இது இருக்க போகுது. ஸோ இந்த மாதம் அப்படின்னு பார்க்கும்போது பனிரெண்டாம் இடத்துல செவ்வாய், புதன், சுக்கிரன் உட்கார்ந்துருக்காங்க. நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடிய எண்ணங்கள் மேலோங்க போகுது. இது பொது பலனா எடுத்துக்கிட்டு இந்த மாதம் அப்படின்னு எடுக்கும்போது மகர மாதமாக அமர்றதுனால இந்த மாதத்துக்கான அதிபதி யாருன்னா சனி பகவான். ஸோ இந்த மாதத்துக்கான வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா குலதெய்வ வழிபாடு மிக சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்த நிலையா அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வக்ர காளி அம்மன், அந்த காளி அம்மனை வழிபாடு செய்யறது இந்த மாதம் தொடக்கத்திலேருந்து முடிவு வரைக்கும் இருக்கக்கூடிய தொடங்கக்கூடிய விஷயங்கள், நிகழக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே பாசிட்டிவா ஏற்படுத்தி கொடுக்கும். மேஷ ராசி நேயர்களே, ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம் எப்படி இருக்க போகுது? மிக சிறப்பான பாக்கியங்களை ஏற்படுத்தி தரப்போகுது. மேஷ ராசி அப்படின்னானே அதோட ராசி அதிபதி யாரு? செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் இந்த மாத தொடக்கத்துல பாக்கியஸ்தானத்துல அமர்ந்திருக்காரு. அதோட உங்க ராசியிலே குரு பகவானும் அமர்ந்திருக்காங்க. தடைப்பட்ட காரியங்கள் நிவர்த்தியாகி வெற்றி ஏற்படுத்தி தரப்போகுதுங்க. முதல்ல ஜாதகருக்கு ஆரோக்கியத்தை மேன்மைப்படுத்தி தரப்போகுது. சுப செலவுகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமா இது இருக்க போகுது. மேஷ ராசி கொஞ்ச நாளா இன்னல்களும் பிரச்சனைகளும் சந்திச்சுட்டு இருந்தவங்களுக்கு இந்த பிப்ரவரி மாசம் மிக பெரிய பொற்காலமா இருக்க போகுது. ஸோ அடுத்த நிலையா வந்து குடும்பம். இந்த மேஷராசி நேயர்களுக்கு குடும்பாதிபதியும் ராசிநாதனும் இணைஞ்சு அமர்ந்திருக்கிறது. குடும்பத்துல ஒத்துழைப்பும் சரி, குடும்பத்தோட ஆன்மீக பயணங்கள், வெளியூர் பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரப்போகுது. பொருளாதாரம் பேசும்போது பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் குரு வீட்டுல அமர்ந்திருக்காரு. உங்க ராசியில குரு அமர்ந்து சுக்கிரனை பாக்குறாரு. பொருளாதார தடைகள் நீங்க போகுது. அதாவது ஜனவரி மாதத்துல இருந்த வருமானத்தை விட இந்த மாதம் வந்து கண்டிப்பாக ஒரு நாற்பது சதவீதம் அதிகரிச்சு கொடுக்க போகுது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் எண்பது சதவீதம் சிறப்பா இருக்கும். கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில இருக்கக்கூடியவங்களுக்கு கடன் நிவர்த்திக்கான வாய்ப்புகளும் சரி, அதே போல புதிய கடன் வாங்காம இருக்கிறது சிறப்பா இருக்கும். ஏன்னா கடனுக்கான கிரகமே ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால புதிய கடனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால முக்கியம் ஏற்பட்ட யோசிக்கிறது சிறப்பா இருக்கும். இல்லைன்னா தவிர்க்கிறது மிக மிக நல்லதுங்க. அடுத்தது கல்வி.
பிள்ளைகளுக்கு கல்வி வந்து மிக சிறப்பா இருக்க போகுதுங்க. அதாவது பிள்ளைகள் வந்து இவ்வளோ நாளா சரியா படிக்கல, படிக்கிறதுல கொஞ்சம் தாமதமா இருக்காங்க, விளையாட்டு புத்தி அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் இந்த மாதம் வந்து மிக சிறப்பா படிக்கக்கூடிய அறிவாற்றலை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஒரு சில குழந்தைகளுக்கு ஸ்போர்ட்ஸ்ல அதிக இன்ட்ரெஸ்ட் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸ்போர்ட்ஸ் இருந்துச்சுன்னா இந்த மாதம் நிச்சயமா அவங்க ஜெயிச்சு காட்டக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்தி தரப்போகுது. அதே போல டியூஷன்ஸ், பசங்களுக்கு வைக்கக்கூடிய டியூஷன்ல வந்து கொஞ்சம் பேரண்ட்ஸ் வந்து கண்காணிக்கிறது இன்னும் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்த நிலையா உத்தியோகம் பேசும்போது பார்த்தீங்கன்னாக்கா உத்தியோகஸ்தானத்துல சந்திரன் கேது அமர்ந்திருக்காங்க. உத்தியோகத்துல மனக்குழப்பங்கள், சிறு சிறு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய மாதமா இது இருக்கு. அதுவும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேல உத்தியோகத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுடைய வலு குறையக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தரப்போகுது. தொழில், சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு அமோகமான வெற்றி ஏற்படுத்தி தரப்போகுது. உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல திக்பலம் பெடுத்து சூரியன் உட்கார்ந்திருக்காரு. இவ்வளோ நாளா தடைப்பட்ட விஷயங்களா இருக்கட்டும், இல்ல புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு இருக்கிறவங்க சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய தசாபுத்தி காலத்தை பார்த்துட்டு தொடங்குறது சிறப்பா இருக்கும். இல்ல நாங்க தொழில் செஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த மாதம் மிக சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரப்போகுது. அடுத்த நிலையா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆரோக்கியம். ஆரோக்கியம் பேசும்போது பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகளும், கேஸ்ட்ரிக்கு, நெஞ்சு எரிச்சல், மார்பகம் சார்ந்த விஷயங்கள்லையும் கவனமா இருக்கணும். அதுலேயும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹிரண்யா, குடல் இறக்கம், வ செரிமான பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கிறதுனால ஆரம்பத்திலே கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். ஸோ அடுத்தது கணவன் மனைவி. கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்க போகுது. திருமண வாழ்க்கையில ஏற்பட்ட பிரிவுகள் நிவர்த்தி ஆக போகுது. பிரிந்த கணவன் மனைவியும் ஒன்று கூடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தரப்போகுதுங்க. ஸோ மொத்தத்துல பிப்ரவரி மாசம் அப்படின்ற பலன் வந்து மேஷராசி நேயர்களுக்கு மிக அனுகூலமான வாய்ப்பு இருக்குங்க. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு மேலும் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்க நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக சூரியனார் கோவில்ல போய் வழிபாடு செய்யறதும் அல்ல அப்படின்ற போது இந்த மாதத்துல உங்களோட பிறந்த கிழமை இல்லைன்னா ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய தே- கோவிலுக்கு சென்று நவகிரகத்துல இருக்க சூரிய பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது பல வகையில நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்க போது. அடுத்ததா இந்த மாதம் உங்களுக்கான வெற்றிக்கான வண்ணம் சிவப்பு. இந்த மாதம் உங்களுக்கான வெற்றிக்கான எண் ஒன்பது. ஸோ பிப்ரவரி மாதம் ஒன்று ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேஷராசி நேயர்கள் மிக அனுகூலமான பலன்கள் நிறைந்து இருக்கிறது. என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.